ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியில் செம்ம மாசான ஒரு இன்னிங்ஸை வந்து இந்திய வீரர்கள் வந்து விளையாடிருக்காங்கன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷிகர் தவான் செம்ம ஃபார்முக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாவும் செம்மையாக விளையாடிருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஸ்கோரை இந்தியன் அணி வந்து குவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி முதல்ல வந்து பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஷிகர் தவான் 143 ரன்கள் அடிச்சிருந்தாரு வெறும் 115 பாலில். அதுவும் 18 ஃபோரையும் 3 சிக்ஸையும் அடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடி இருந்தாருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 92 பாலில் 95 ரன்கள் அடிச்சிருந்தாரு. ஒரு மாசான ஓப்பனிங்க்கு பிறகு வந்து விராட் கோலி 7 ரன்களில் வெளியேறியிருந்தாலும் அதுக்கப்புறம் KL ராகுல் ஒரு 26 ரன்கள் வந்து அடித்து மாஸ் காட்டியிருந்தாரு. ரிஷப் பண்ட் வந்து கிடைச்ச ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி 24 பாலை பேஸ் பண்ணி 36 ரன்கள் அடிச்சிருந்தாரு. 4 ஃபோரும் ஒரு சிக்ஸையும் அடிச்சிருந்தாரு. கேதார் ஜாதவ் வந்து 10 ரன்கள் அடிச்சிருந்தாரு. விஜய் சங்கர் வந்து 15 பாலை பேஸ் பண்ணி 26 ரன்கள் அடிச்சிருந்தாரு. புவனேஸ்வர் குமார் ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. குல்தீப் ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. ஷகாலை பொறுத்த வரைக்கும் ரன்கள் எதுவும் எடுக்கல. பும்ரா வந்து கடைசி ஒரு பால்ல வந்து 6 அடிச்சு மாஸ் காட்டியிருந்தாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி வந்து 358 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகள் இழப்புக்கு 50 ஓவர் முடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஆஸ்திரேலியன் பவுலரான பாட் கமின்ஸ் மட்டுமே 5 விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட இந்தியன் அணி ஒரு மாசான ஒரு ஸ்கோரை வந்து குவிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். 359 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோட வந்து இப்போ ஆஸ்திரேலியா வந்து வெற்றி இலக்கை நோக்கி வந்து பயணிக்க போகிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்ச்சில் ஷிகர் அண்டு ரோஹித் அண்டு பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் வந்து செம்ம மாஸ் கட்டியிருக்கோம். விஜய் சங்கர் ஆகட்டும், கடைசி பாலில் 6 அடிச்ச பும்ரா இன்னைக்கு இந்தியன் பேட்டிங்கில் வந்து எப்படி இருந்துச்சுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.